ஜய ஜய ஶங்கர ஹர ஹர ஶங்கர. ஸ்ரீமத் சங்கர பகவத் பாதாச்சாரியாள் காஞ்சிபுரத்துல சர்வஜ பீட்டாரோகணம் பண்ணின பொழுது அவாளிடத்துல சந்நியாசம் பெற்று ஸ்ரீ பகவத்பாதாளுடைய மூத்த சிஷ்யரான ஸ்ரீ சுரேஸ்வராச்சாரியாரிடத்துல பாஷ்யாதி வித்யாபியாசம் பண்ணின யோகீஸ்வரர் ஸ்ரீ ஸர்வஜ்ஞாத்மேந்த்ர ஸரஸ்வதீ ஸ்ரீ சரணர் அப்படிங்கிறவரான ஸ்ரீ காமகோடி பீடத்தினுடைய 3வது ஜெகத்குருவானவர். அந்த ஆச்சாரியாளுடைய ஞாபகத்துல அவளுடைய பேருக்கேற்றபடி வேத குழந்தைகளுக்கு வேதத்தோட சகல வித்தியைகள்லையும் அபிவிருத்தி ஆகணும் அப்படிங்கிறதான பிரார்த்தனையோடையும் இன்றைய ஜெகத்குரு ஸ்ரீ காமகோடி சங்கராச்சாரிய சுவாமிகளுடைய அனுகிரகத்தோடையும் பண்ணக்கூடியதான பிரயத்தனமானது இந்த Sarvajnatma Pratishthanam அப்படிங்கிறதான ஸ்தாபனம். இந்த ஸ்தாபனத்தினுடைய முதல் பொது நிகழ்ச்சியாக வேத பாடசாலை குழந்தைகளுக்கான வைதிக ஸம்ஸ்க்ருதி ஶிபிரம் அப்படிங்கிறதானது நம்மளுடைய ஸ்ரீ சங்கர மடம் கும்பகோணத்துல வரவிருக்கும் மே மாசம் 23ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆச்சாரியாளுடைய ஆராதனா திதியை முன்னிட்டு நடக்கவிருக்கு. இதுல குழந்தைகளுக்கு ஆரோக்கியம், கலைகள், சம்பிரதாயம், சித்தாந்தம் முதலியதாகிய அநேக சத்விஷயங்களை சொல்லிக் கொடுக்க சொல்லி ஆச்சாரியால் ஆக்ஞாபிச்சிருக்கா. இதுல எல்லா ஆஸ்திக ஜனங்களும் ஒத்துழைச்சு உபகாரம் பண்ணி ஜெகத்குருனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமா ஆகும்படி கேட்டுக்கொள்கிறோம். சர்வதந்திர ஸ்வதந்திராய சதாத்மாத்வைத வேதினே ஸ்ரீமதே சங்கரார்யாய வேதாந்த குரவே நமஹ. வார்த்திகாதி பிரம்ம வித்யா கர்த்ரே பிரம்மாவதாரிணே சுரேஸ்வராச்சாரிய நாம்னே யோகீந்திராய நமோ நமஹ. சிசும் ஆச்சாரிய வாக்வேணீரயரோதி மகோபலம் சங்கேப சாரீரமுக பிரபந்த விவృతాத்வயம் சர்வஜ சந்திர நாம்னா ச சர்வதோ புவி விஸ்ருதம் சர்வஜ சத்குரும் வந்தே சர்வஜமிவ பூகதம். அபார கருணா சிந்தும் ஜாதவும் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். தேவே தேச தேசே ச பக்தியாரோக்கிய சுகப்பிரதம் புத பாமர சேவ்யந்தம் ஸ்ரீ ஜெயேந்திரன் நமாம்யஹம். நமாமி சங்கரான் வாக்கியம் ஜெயேந்திர சரஸ்வதீம் ஸ்ரீகுரும் சிரேஷ்டமார்கானுநேதாரம் சன்மதி பிரதம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. நம்மளுடைய சனாதன வைதிக ஹிந்து தர்மத்தை காப்பாற்றுவதற்காக சர்வேஸ்வரன் எடுத்த அவதாரம் ஸ்ரீமத் சங்கர பகவத்பாதாச்சாரியாள் அப்படிங்கிறதான ரூபத்துல அந்த ஆச்சாரியாள் காஞ்சிபுரத்துல சர்வஜ பீட்டாரோகணம் பண்ணின போது பாரதத்தினுடைய சகல பகுதிகளிலையும் அநேக பண்டிதர்கள் வந்து அவளோட வாதம் பண்ணி அவளோட சர்வஜத்துவத்தை அங்கீகாரம் பண்ணினா. அந்த சமயத்துல கடைசியாக தாமிரபரணி நதி தீரத்திலேருந்து ஒரு பண்டிதர், அநேக பண்டிதர்களுக்கு தலைவராக இருந்தவர் வந்து பகவத்பாதாலோட பேசி பிறகு மேலும் பகவத்பாதாள் கேள்வி கேட்கறதுக்கு எதுவும் இல்லைன்னு நின்று போன பிறகு அவருடைய 7 வயசு குழந்தை அவன் பகவத்பாதாள 3 நாட்கள் கேள்விகள் கேட்டு வாதத்துல இருத்தி வச்சான். பிறகு 4வது நாள் ஆச்சாரியாள் சொன்ன சமாதானங்களை ஏத்து ஓம் அப்படின்னு சொல்லி பகவத்பாதாளிடத்திலேயே ஆசிரம ஸ்வீகாரம் சன்னியாசம் கொடுக்கும்படியாக பிரார்த்தனை பண்ணிண்டா. மிகவும் சந்தோஷப்பட்டு பகவத்பாதாள் அந்த குழந்தைக்கு அவனுடைய பெற்றோர்களுடைய அனுமதியோட ஆசிரம ஸ்வீகாரம் கொடுத்தா. பிறகு அந்த சமயத்துல விசேஷமாக சர்வஜ பீட்டாரோகணம் அப்படிங்கிற தருணத்துல அந்த குழந்தை வந்ததுனால Sarvajnatma அப்படிங்கிற பேரையும் ஆச்சாரியாள் கொடுத்தா. பிறகு தன்னுடைய மூத்த சிஷ்யரான ஸ்ரீ சுரேஸ்வராச்சாரியாளிடத்துல இந்த குழந்தைக்கு முறைப்படி பாஷ்யாதி வித்யாபியாசம் பண்ணுவிக்கும்படியாகவும் ஆக்ஞாபிச்சா. இப்படியாக அந்த பகவத்பாதாள் ஸ்ரீ சுரேஸ்வராச்சாரியாள் ஸ்ரீ சர்வஜாத்மா அப்படிங்கிறதாக 3 தலைமுறை ஆச்சாரியாளாக தொடர்ந்து இருந்ததான ஒரு சந்தர்ப்பத்திற்கு பிறகு இன்றைய தினம் நம்மளுடைய இன்றைய ஸ்ரீ காஞ்சி காமகோடி மூலாம்நாய சர்வஜ பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் தன்னுடைய குரு பரமகுருவோடையும் 3 ஆச்சாரியாளாக இருந்தது ஒரு விசேஷமான ஒரு சந்தர்ப்பம். அந்த ஆச்சாரியாளோட அனுகிரகத்தோட இன்றைய காலத்துல பகவத்பாதாள் அந்திலேருந்து தொடர்ந்து வந்துருக்கக்கூடியதான இன்னும் பகவத்பாதாளுக்கு முன்னாடியிலேருந்தே வந்து பகவத்பாதாள் காப்பாத்தி கொடுத்ததான இந்த வைதிக தர்மத்தினுடைய மூல கிரந்தங்களை வாசிக்கக்கூடிய வேத குழந்தைகளுக்கு அந்த சர்வஜாத்மேந்திர சரஸ்வதி ஸ்ரீசரணாள் எப்படி சகல வித்யைகள்லையும் அந்த பகவத்பாதாளை போலவே தந்த சுரேஸ்வராச்சாரியாளை போலவே தேர்ச்சி பெற்றவளாக இருந்தாலோ அதே போல இந்த குழந்தைகளுக்கும் அனுகிரகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதாக ஒரு பிரார்த்தனையோட இந்த சனாதன தர்மத்தினுடைய மூல கிரந்தமாகிய வேத குழந்தைகளுக்கு, வேதத்தை கற்கக்கூடியதான குழந்தைகளுக்கு இன்னைக்கு லௌகிக படிப்புகள் கிடைக்கிறதுக்கு அநேக பாடசாலைகள்ல ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கா. அதோட சேர்ந்து சம்ஸ்கார கல்வியும் குழந்தைகளுடைய பன்முக வளர்ச்சியை நோக்கி இன்னும் நம்மளுடைய பாரதிய ஞான பரம்பரை அப்படிங்கிறதான அநேக விஷயங்கள் நம்மளுடைய பாரதிய கலாச்சாரத்திலேயே வந்திருக்கக்கூடிய விஞ்ஞானாதி விஷயங்கள் இதெல்லாமும் சேர்த்து கிடைக்கணும் அப்படிங்கிறதான திருவுள்ளம் நம்மளுடைய இன்றைய ஜெகத்குரு சங்கராச்சாரியாளுக்கு இருக்கு. அதனால இந்த குழந்தைகள் மேலும் அடுத்த தலைமுறைக்கு சம்பிரதாயமான விஷயங்களை சம்பிரதாயமான ரீதியில எடுத்து சொல்லக்கூடியதான சம்ஸ்காரங்கள் உடையவாளாக இந்த குழந்தைகள் வளரணும். இன்றைய தினம் லௌகிக ரீதியில மத்திய அரசாங்கத்திலிருந்தும் கூட இந்த பாரதிய ஞான பரம்பரா விஷயங்களுக்கு ஒரு நல்ல ஊக்குவிப்பு கிடைச்சுன்னு வந்துட்டு இருக்கு. பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல, பல்கலைக்கழகங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல பிரச்சாரம் ஆயிட்டு இருக்கு. இதே போல இந்த குழந்தைகளுக்கும் வேத பாடசாலைகளுக்கும் இந்த விஷயங்கள் போய் சேரணும். இந்த குழந்தைகள் நாளைய தினம் இந்த விஷயங்கள்ல சுயமாகவே ஆராய்ச்சி பண்ணக்கூடியவாளாக அபிவிருத்தி ஆகி வரணும். இப்படிப்பட்டதான நோக்கங்களோட அந்த ஆச்சாரியாளுடைய பேர்ல இந்த Sarvajnatma Pratishthanam அப்படிங்கிறதான ஸ்தாபனம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதுல இதனுடைய முதல் பொது நிகழ்ச்சியாக வைதிக ஸம்ஸ்க்ருதி ஶிபிரம் அப்படிங்கிற பெயருடையதான முதல் நிகழ்ச்சியானது நம்மளுடைய கும்பகோணத்துல இருக்கக்கூடியதான ஸ்ரீ சங்கர மட்டத்துல ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஆச்சாரியாளுடைய ஒரு ஆராதனா திதியாக வரக்கூடியதான வைசாக கிருஷ்ண சதுர்தசி, அதை முன்னிட்டு வரக்கூடிய மே மாசம் 23ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு பண்ணப்பட்டு வருகிறது. அதுல கீழ்கண்ட விஷயங்களை பேசணும் அப்படிங்கிறதான ஒரு வழிகாட்டுதல் ஆச்சாரியால் பண்ணியிருக்கா. இதுல ஆரோக்கியம் அப்படிங்கிறதான ஒரு முக்கியமான தலைப்புல, ஏன்னா வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகள் இன்றைய தினமும் சரி நாளைக்கும் என்னைக்கும் சொந்த வாழ்க்கையில நல்ல ஆரோக்கியத்தை நம்மளுடைய பாரதிய வழிமுறைகளை கைப்பற்றி அடையணும் அப்படிங்கிறதான ஒரு நோக்கத்தோட ஆயுர்வேதம் அப்படிங்கிறதான ஒரு பெரிய வித்யை, அதனுடைய பரிச்சயம் குழந்தைகளுக்கு கிடைக்கணும். யோகாபியாசம் அப்படிங்கிறதானது இன்றைய தினம் உலகம் முழுக்க பிரசித்தமா இருக்கு. அது இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். முக்கியமாக அதனுடைய அங்கமாக இருக்கக்கூடியதான பிராணாயாமம் அப்படிங்கிற விஷயமானது இது விசேஷமாக நம்மளுடைய அனுஷ்டானங்கள்ல சந்தியாவந்தனாதிகள்லயே இருக்கக்கூடியதான விஷயம். மௌனம் அப்படிங்கிறதானது வாக்க தொடர்ந்து உபயோகிக்கக்கூடிய வேத பத்ததியில இருக்கக்கூடியவா அவசியம் வாக்கு அடக்கி இருக்கக்கூடியதான மௌனத்தையும் அபியாசம் பண்ணிக்கணும். அதே போல பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல சம்பிரதாய ரீதியில இந்த சம்ஸ்கிருத பாஷைங்கிறதுக்கு ஒரு விசேஷமான முக்கியத்துவம் இருக்கு. அதை கத்துக்கிறதுக்கு அனுகூலமாக அமரகோஷம் முதலியதாகிய கிரந்தங்கள்ல அதுல அநேக விஷயங்கள் அந்த பாஷையை கத்துக்கிறதுக்குங்கிறதுக்கு மாத்திரம் அல்லாமல் நம்மளுடைய சம்பிரதாய ரீதியில உதாரணத்துக்கு இந்த அமரகோஷம் அப்படிங்கிற கிரந்தத்துல வனௌஷதி வர்க்கம் அப்படின்னு ஒரு பிரகரணம் இருக்கு. செடிகுடிகளுடைய மரங்களுடைய பரிச்சயம் அடையறதுக்கும் அது ஒரு பெரிய சாதனமாக இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லணும். இன்னும் சித்தாந்த கோட்பாடு அத்தியனம் பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய தர்மத்தினுடைய இந்த வேதம் சொல்லக்கூடியதான தர்மத்தினுடைய மூல கோட்பாடுகள் என்ன, இத வேதத்தினுடைய சாரமாக சொல்லப்படக்கூடியதான பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கு, இன்னும் ஸ்ரீ பகவத்பாதாள் அதை எப்படி எடுத்து நம்மளுக்கு புரியும்படியாக விசேஷமாக ஷண்மத உபாசனை, ஒரே தெய்வம் பகவான் இருந்தாலும் கூட அவரை பலவிதமாக உபாசிக்கிறதுக்கு உண்டான பத்ததிகள் எப்படி ஆச்சாரியால் சொல்லி கொடுத்திருக்காங்கிற விஷயமும், இன்னும் இந்த வேதத்தோட சேர்ந்து கலைகள் அப்படிங்கிறதான ஞானமும் குழந்தைகளுடைய ஒரு சம்ஸ்காரத்துக்கு முக்கியமான விஷயமா இருக்கு. சங்கீதத்தினுடைய பரிச்சயம் வேத குழந்தைகளுக்கும் அவசியம் வேணும். சங்கீதம் அப்படிங்கிறது சாமவேதத்தினுடைய ஒரு மூலத்திலேருந்து வந்ததுங்கிறது கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்திதியில அவசியம் குழந்தைகள் பரிச்சயப்படுத்திக்கணும். முக்கியமாக இந்த சங்கீதத்துக்கு சம்பந்தப்பட்ட ரீதியில இந்த கலியுகத்தினுடைய விசேஷமாக தர்மமாக இருக்கக்கூடியதான நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறதானது அநேக விஷயங்களுக்கு ஒரு தர்மம்ங்கிற முறையிலையும் ஒரு கலைங்கிற முறையிலையும் குழந்தைகளுக்கு தெரிய வரணும். இதோட இந்த கலாச்சாரம் அப்படிங்கிற ரீதியில பாக்கறச்சே மகான்களுடைய சரித்திரம், எத்தனையோ மகான்கள் நம்மளுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்து காட்டியிருக்கா, வேதம் சொல்லக்கூடியதான தர்மத்தை எப்படி பரிபாலிச்சு காட்டியிருக்கா, அநேக ஸ்தல புராணங்கள் க்ஷேத்திரத்துல அநேக இடங்கள்ல பகவான் எப்படி நிலை பெற்று இருக்காருங்கிற விஷயம், இது போன்ற பல விஷயங்கள், நீதி அப்படிங்கிறதான வாழ்க்கையில நம்மளை எப்படி அமைச்சுக்கணும். ஒரு பக்கம் இந்த மகான்களுடைய சரித்திரம்ங்கிறது எத்தகைய ஸ்ருதி ஸ்மிருதி புராணங்கள்ல சொல்லப்பட்டதான நீதிக்கு நிதர்சனமாக இருக்கு அப்படிங்கிறத அந்த நீதி சாஸ்திரமாகவும் புரிஞ்சுக்கணும். மனுஸ்மிருதியிலேயே சாமானிய தர்மங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் மகாபாரதாதி கிரந்தங்கள்ல நிறைய விதுர நீதி முதலியதாகிய நூல்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் குழந்தைகள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதாக ஆச்சாரியால் அபிப்பிராயப்பட்டு வழிகாட்டுதல் பண்ணியிருக்கா. அதற்கான இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு பண்ணப்பட்டு வருது. இந்த சமயம் ஒரு கால் கோடை விடுமுறையினுடைய கடைசி பாகமாக இருந்தாலும் பாடசாலை, வேத பாடசாலை நிர்வாகஸ்தானம் அத்தியாபகாலும் குழந்தைகளை இந்த நிகழ்ச்சிக்கு தகுந்த குழந்தைகளை அனுப்பிச்சு கொடுத்து அவளை பயனடைய செய்யும்படியாக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இதே போல வேதத்திலையும் சனாதன தர்மத்திலையும் அபிமானம் உள்ள ஆஸ்திகாலும் இதற்கு திரவியோபகாரம் பண்ணி அவளும் புண்ணியத்தை ஸ்ரேயஸை அடையும்படியாக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதற்குண்டான இந்த இணைய வழி ஆன்லைன் மூலமாக திரவியோபகாரம் அனுப்பக்கூடியவா அவளுக்கு உண்டான ஒரு QR code அப்படிங்கிறதான ஒரு வெப்சைட் லிங்கை கொடுக்கிறோம். அதோட உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி, இமெயில் அட்ரஸ் அதையும் கொடுக்கிறோம். இதை பயன்படுத்தி இதுல ஆஸ்திகர்களும் பங்கு பெறும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.